நாலிரண்டு இதழாலே பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா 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 வேல் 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 நாளிரண்டு இதழாலே கொலிய முண்டகம் மேலே தான் இளஞாயிர கோலாகாலனும் அதின் மேலே ஞாலமுண்ட பிரானாதாரனு யோக மந்திர மூலாதாரனு நாடி நின்ற பிரபாவரனு நடுவாக மேலிருந்த கீடா பீடமும் நூலறிந்த மணி மாமாடமும் மேதகும் பிரபை கோடா கோடியும் இடமாக வீசி நின்று தூபா திபவிசால மண்டபம் மீதே ஏறிய வீர பண்டித வீராசாரியே வினைதீராய் ஆல கந்தரி மோடா மோடி குமாரி பிங்களை நானா தேசி அமோகி மங்கலை லோகா லோகி எவ் உயிர் பாலும் ஆனச்சம்பிரமி மாதா மாதவி ஆதி அம்பிகை ஞாதா ஆட மந்திரில் ஆட நாடிய காலச்சங்கரிஷா பாஷிணி கால கண்டி காலி மாலினி கலியாணி காமதந்திர லீலா லோகினி வாம தந்திர நூலாய் வாழ் சிவகாம சுந்தரி வாழ்வே தேவர்கள் பெருமாளே வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா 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 வேல் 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 மேலிருந்த கிரீடா பீடமும் நூலறிந்த மணி மாமாடமும் மேதகும் பிரபை கோடா கோடியும் இடமாக வீசி நின்றுள்ள துபாதிப விசால மண்டபம் மீதே ஏறிய வீர பண்டித வீராசாரிய வினைதீராய் காமசுந்தரி வாழ்வே தேவர்கள் பெருமாளே வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா நாலிரண்டிதழாலே இதழாளே பொது திருப்புகள் நாளிரண்டு கோலிய ஞால முண்டகமேலே மேலே தான் இளஞாயிரென்ற கோலாகலனும் அதின் மேலே நாலிரண்டு இதழாலே ஆறிதழ் கமலமாய் வகுத்து அமைக்கப்பட்டுள்ளதான ஞால முண்டக மேலே ஞால் அம் முண்டகமீதி தொங்கி பொருந்தியுள்ள அந்த தாமரையின் மேல் சுவாதிஷ்டானம் எனப்படும் ஆதாரஸ்தானத்தே இளஞாயிறு உதிக்கும் செஞ்ஞாயிறு என்று சொல்லும்படியான செம்பொன் நிறமுள்ள கோலாகலனும் ஆடம்பரம் சம்பிரமம் உள்ள பிரம்மனும் அந்த ஆதாரத்தின் மேல்நிலையிலே ஞாலமுண்ட பிரானாதாரனும் யோக மந்திர மூலாதாரனும் நாடி நின்ற பிரபாவாகாரனும் நடுவாக பூமியை உண்டவரும் உயிர்களை காக்கும் தொழிலை கொண்டவரும் மணிப்பூரகம் எனப்படும் ஆதாரஸ்தானத்திலே உள்ளவருமான திருமாலும் யோக மந்திர மூலாதாரனும் யோகத்துக்கும் மந்திரங்களுக்கும் மூல ஆதாரஸ்தானமாகிய ஹிருதயகமலத்தே அநாகதம் எனப்படும் ஆதாரஸ்தானத்தை உள்ள ருத்ரமூர்த்தியும் ஆக மூவரும் விரும்பி தேடி நிற்கும் பிரபாகாரனும் பிரபவ ஆகாரனும் ஒளியும் மேன்மையும் கொண்ட உருவத்தனாய் புருவ மத்தியஸ்தானத்திலே உள்ள மூர்த்தியும் நடுநிலைகளிலே விற்றிருக்க மேலிருந்த கிரீட்டா பீட்டமும் நூலறிந்த மணி மாமாடமும் மேதகும் பிரபை கோடா கோட்டியும் இடமாக இவர்களுக்கு மேலான நிலையிலே இருந்த கிரீடா பீடமும் கிரீடைகளுக்கு உனது லீலைகளுக்கு வேண்டிய இருப்பிடமும் சாஸ்திர நூல்கள் இறைவன் வீற்றிருக்கும் ஸ்தானம் இது என்று அறிந்து கூறுவதுமான ரத்னமயமான அழகிய மாடமும் மண்டபமுமான மேன்மை வாய்ந்த பிரபை ஒளி கோடா கோடியும் கோடா கோடிக்கணக்காய் பெரும் கணக்காய் விளங்கும் இடமே உனது இடமாக கொண்டும் வீசி நின்று உள தூபா தீப விசால மண்டப மீதே ஏறிய வீர வீராச்சாரிய வினை தீராய் வீசி நின்று காட்டப்படும் தூபதீபங்களை விளங்கும் விசாலமான மண்டபத்திலே ஏறி அமர்ந்துள்ள வீர பண்டிதனே வீர ஆச்சாரியனே எனது வினைகளை ஒழித்தருளுக ஆலகந்தரி மோடா மோடி குமாரி பிங்களி நானாதேசி அமோகி மங்களி லோகாலோகி எவ்வுயிர்பாலும் ஆன சம்பிரமி விஷம் பொருந்திய கழுத்தை உடையவள் மோடா மோடி ஆடம்பரமுள்ள துர்கை காடுகாள் குமாரி மூப்பு இல்லாதவள் பிங்கலை பொன்னிறத்தவளாம் காகினி பலவித ஒளிகளிலே ஆசை பூண்டவள் அல்லது பல ஒளியினர் அமோகி ஆசை அற்றவள் மங்கலை என்றும் சுமங்கலி லோகா லோகி எல்லா உலகங்களையும் ஈன்று புறப்பவள் எல்லா உயிரிடத்தும் அன்பு வைத்துள்ள பெருமிதமுடையவள் மாதா மாதவி ஆதி அம்பிகை ஞாதாவானவராட மந்தினில் ஆடா நாடிய அபிராமி தாய் மாதவி துர்கை ஆதிநாயகி அம்பிகை ஞாதா ஆனவர் எல்லாம் அறிந்த இறைவன் நடிக்க அவருடன் அம்பலத்தை ஆடி விரும்பின அழகி கால சங்கரி சீலா சீலி திரிசூலி சுபாஷா பாஷணி காளகண்டி கபாலி மாலினி கலியாணி யமனி சம்ஹரித்தவள் பரிசுத்த தேவதைகளுக்குள் மிக பரிசுத்தமானவள் சூலத்தை ஏந்தியவள் மந்திரங்களின் நல்ல சொற்களை பேசுபவள் கருத்த நீலரர கழுத்தை உடையவள் கபாலத்தை ஏந்தியவள் மாலினி மாலையை அணிந்தவள் அல்லது அக்ஷரங்களின் தெய்வமாக இருப்பவள் நித்திய கல்யாணி காம தந்திர லீலா லோகினி வாம தந்திர நூல் ஆய்வாள் சிவகாம சுந்தரி வாழ்வே தேவர்கள் பெருமாளி காமசாஸ்திரம் கூறும் லீலைகளை லோகத்திலே நடத்தி வைப்பவள் தந்திர நூல் சக்தி உபாசனை முறையை கூறும் ஆகம நூலால் ஆராயப்பட்டவள் ஆகிய சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் செல்வமே தேவர்கள் பெருமாளே எனது வினைகளை ஒழித்தருளுக என்று ஒரு தத்துவத்திற்கு இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அரு பகுதியில் உங்களை தெரிவி பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்